பால் பண்றவா மாட்டின்னு போறாங்கிட்ட இதுல தண்ணி மொத்தக்கே ஊத்திடுறேன். நான் சொன்னேன் ஆம்பளை பொம்பளைக்கு தான் உயர்ந்தவர்கள்.
போட்டே ஆமா
எல்லா வேலையும் நீங்க பண்றீங்க, எங்களுக்கு இணைய பண்றீங்க.
ஆமா.
ஒரே ஒரு போட்டி வைக்கிறேன், இதை நீ ஜெயிச்சிட்டேனா மாத்த நான் ஒத்துக்கிறேன் பொட்டேன்னு.
என்ன என்னடா?
இது என்னது? இது வாட்டர் can.
ஆ தப்பா
ஏப்பா தப்பா எடுத்துக்காதீங்க. ஆம்பளை பொம்பளை போட்டி வந்துச்சுன்னா ஆம்பளை விட்டு கொடுக்க மாட்டான். அம்மா தப்பா எடுத்துக்காதீங்க. இது என்னது? இது Water can.
வாட்டர் can.
இந்த வாட்டர் கேன்ல ஆம்பளைங்க நாங்க சிந்தாம செதறாம ஒரு துளிக்கு மூத்திரம் பேரும். நீங்க பேசி கொடுங்க பார்க்கலாம். அந்த பேடி அதுல
டேய் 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 எச்சகல பையா டேய்.
ஹாய், ஒரே ஒரு சொட்டுக்கு பேசி கொடுங்க பார்க்கலாம்.
டேய் டேய் போ. டேய் டேய்
நீ அவளையா
என்ன மாதிரி தாய் குளம்லாம் உட்காந்துங்குது.
அவளை வேணா நைனா வா நைனா.
ஒரே ஒரு வார்த்தை ஏழு ஒரு பொம்பளை
அப்ப நீ என்ன?
இந்த மாதிரி என்ன மாதிரி தாய் குலம் என் அக்கா என் தங்காசி சித்தாத்தா பெரியத்தா மாமா மத்தா மொத்த பேர் உட்காந்துக்கிறாங்க.
ஆ ஆ யார ஒன்னா கூப்பிடு.
இந்த மாதிரி என் சித்தாத்தா பெரியத்தா அக்கா தங்காசி மொத்த பேர் உட்காந்துக்கிறாங்க.
நான் ஆமா
யாராவது ஒருத்தர் எம்மா அவனை கேளுமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டுமா, கேளுமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோம். சரி அப்ப அவன் தான் நானு.
இதெல்லாம் வேணாம்.
ஆ சொல்லுமா, யாரு சொன்ன?
போட்டி வந்தா போட்டி போட்டி தான்.
கேக்கட்டா கேக்கட்டா? அட ஆஞ்சி போன காத்த தேஞ்சு போன மூஞ்சி, அட தேச போன மீசு போச்சு பையன் கண்ணு மேல கண்ணு கண்ணு மேல படம் வாயில அப்புறம் உன் மூக்கு ஓட்டு கழு மூக்க கழு கழு ஊத்தா போற பொட்ட பாரு. அட அப்பா கிளம்புற பரம்போக்கு புளிய மரம் என்ன நக்கி சிக்கத்தை திக்கி வாங்கிட்டே. அட தூம துண்ணு இந்த ஊரு மேல நண்டு.
போட்டு போட்டேன். அடி பைக் ஓட்ட குடும்பத்துல கூட்டு ஓட்ட அடி நடு விட்டு பீர் பாட்டில அடி மாமா. மத்த யாருக்கிட்ட நீ என்ன பண்ற? நீ
டேய்
தருவுல உனக்கு என் ஒன்னா போக தண்ணி போவானா போட்டா போடா.
டேய் எத்த பாரு, டேய் எத்த கிளாஸ், டேய் பிச்சைக்காரனாயா, டேய் எத்தனை கிளாஸ், டேய் குப்பை தடி குமஸ்தா, டேய் வாங்கி சொன்னவனே, டேய் டாபுரு, டேய் பேப்பர் பாரு, டேய் டாபர் பாரு, போடா.
மாணவரியா கேப்பேன் நானு. வா யாரு வா வானா.
ஏ நான் அவரை கேட்கணும்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரல, கேட்ட கேள்விக்கு பதில் வரல.
ஏ நீ சிந்தாம செல்லாம அந்த கேட் நிறைய பேஞ்சிருவேன்.
ஆ ஆமா, உங்களால பெய்ய முடியுமா?
பெரியம்மா பேசட்டுமா கேட்கட்டுமா?
என்ன நான் அந்த பெரியம்மா பேய போறாங்களா? பெரியம்மா
கத்தி கொடு, கத்தி கொடு, அடிக்க மாட்டேன் கொடு, கத்தி கொடு.
மானா விடு, பரவாயில்ல விடு. ஆ
என் பெரியம்மனை கேட்க சொல்லிச்சு, பொம்பளையா தவிர நினைக்கலாம்.
ஆ ஆமா, பொம்பளைங்களாம் பொம்பளை சப்போர்ட் பண்ணுங்கப்பா, ஆம்பளை ஆம்பளை சப்போர்ட் பண்ணுங்க. விட்டுறாதீங்க, மானம் போயிடும், மானம் போயிடும்.
இந்த மாதிரி எங்க பெரியம்மைக்காக சொல்லிட்டாங்க, இந்த பக்கம் அக்காக்கா சொல்லிட்டாங்க.
ஆ உங்க பெரியம்மா சொல்லிட்டாங்க.
அந்த வாட்டுக்கு சிந்தாம சிந்தாம தேஞ்சுன்னு சொன்னேன்.
ஆ
இந்த பாரு, நான் நீ யாவது பேயணும் எல்லாம் தெரிஞ்சு பேயணும்.
ஆ
என் தூம பையாத யாரோட இதை மாதிரி மாகப்பட்டியா ஒண்ணு நிற்கிறத்துல நின்று அப்படி புடிச்சுக்கின்னு ஒரு கஜம் பள்ளம் போடுவோம்னா முடியுமா? பாடு.
ஏம்மா இப்ப கூட நீ என்கிட்ட மாட்டிக்க போறேன்.
என்ன
உங்களால பழம் தான் போட முடியும். நாங்க எஸ் போடுவோம், எம் போடுவோம், எல் போடுவோம், நீங்க ஓட்ட தான் போடுவோம்.
அப்படியே மாமா? சரி போன வருஷம் மூணு அது இருக்குது.
ஆ ஆ நான் ரெடி அம்மா, நீங்க ரெடியா?
நான் ஒருத்தன். பாடியா?
லவ் பண்ண நான் ரெடி மாமா, நீங்க ரெடியா?
ஆய் ஓடி போச்சா.
கட் பண்ணிட்டேன்.